வணக்கம். இதுவும் ஒரு மரணத்தை பற்றின ஒரு விஷயந்தான். இப்போ நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உண்மையிலே சொல்கிறேன். அது கடவுளால் ஆராயப்பட்டு கடவுளோட பவரை உணரப்பட்டு நான் சொல்கிற ஒரு விஷயங்கள். ஏகப்பட்ட விஷயங்கள் எனக்கு தெரியும், சொல்லப்பட்டதுனால அது புரியும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு கிடைக்காத ஒரு பொக்கிஷம் தான், சரிங்களா? மரணத்தை ஜெயிச்சவங்க யாருமே கிடையாது. நம்ம வந்த பாதையிலேருந்து பார்த்தோம்னா யாருக்குமே மரணம் வந்து ஜெயிக்க யாருக்குமே இது கிடையாது, சரிங்களா? அப்படி தான் வந்து இந்த இவ்வளோ காலம் நம்மளுக்கு போயிருக்கு. ஆனால் மரணமே நம்மளுக்கு இல்லைன்றதான் ஒரு உண்மைத்தன்மையான ஒரு விஷயம். அதை நம்ம யாருமே உணரலை, அறியலை, சரிங்களா? மரணம் ஏன் வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து நிறைய ஜோசியர்கிட்ட நிறைய பேர்கிட்டலாம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி பதிவெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்குறேன், சரிங்களா? நான் அறிஞ்சு கடவுள் எனக்கு வெளிப்படுத்தின விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மரணம் ஏன் வந்துச்சு? மரணம் வந்து கடவுளோட பவரை வாங்கி தப்பான முறையில் உபயோகப்படுத்தினதுனால நம்ம ஒரு மகிமையான சரீரம் தான் நம்மளுக்குள்ளே இருந்தது. அந்த சரீரத்துக்கு எதுவுமே ஆகாது, சரிங்களா? அந்த சரீரத்துக்கு கடவுளால் உருவாக்கப்பட்ட சரீரத்துக்கு எதுவுமே ஆகாது. ஆனால் நம்ம வந்து கடவுள் மறைக்கப்பட்டு வேறு மாற்று மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்ம மாற்றினதுனால என்னாச்சு, கடவுளோட பார்வையில் இல்லாதனால நம்ம உடம்பு வந்து ஒரு மண்ணான சரீரத்தால் உருவாக்கப்பட்டது மாதிரி ஆகி போயிடுது. அது வந்து சக்தி பவரெல்லாம் இழந்துருச்சு, நம்ம மகிமைத்தன்மையை இழந்துருச்சு. அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து மரணம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் காலம் ஆயிடுச்சுன்னா வயசாகி போய் இந்த மாதிரி போகும். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனோம்னா கொஞ்சம் வயசுக்காரங்க இவங்கெல்லாம் ஏன் அப்படி சாகுறாங்கன்னா அதுக்கெல்லாம் ஒரு பெரிய விளக்கங்கள் இருக்குது, சரிங்களா? அதை என்னால் வெளியே வெட்ட வெளியே சொல்ல முடியும். ஆனால் வந்து அதுக்கான காலங்கள் இப்போ இல்லை. கூடிய விரைவில், அதிக விரைவில் நான் வந்து இந்த மரணம் வந்து கொஞ்சம் வயசுக்காரங்களுக்கெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக ஆக்சிடெண்ட் ஆகுது, எதுக்காக வந்து சூசைட் பண்ணி சாகுறாங்க, இந்த மாதிரி மரணங்கள்லாம் ஏன் வருதுன்றதை கண்டிப்பாக என்னால் பொட்டு பொட்டு வைக்க முடியும். ஆனால் அதுக்கான காலம் இது இல்லை, சரிங்களா? மக்கள் இன்னும் ஒருத்தர் கூட நம்புறதுக்கான நேரம் இன்னும் வரலை. எல்லாரும் நம்பணும், ஆமான்னு நம்பணும். என்னோட நீங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ணி போனால் தான் நம்ம அந்த மரணத்துக்கான காரணத்தை, உண்மையான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். கண்டுபிடிச்சாச்சு சொல்கிறதுக்கு முடியும். இப்போ நான் சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனால் மரணம் வந்து நமக்கு இல்லாத ஒரு விஷயம். இனிமேல் வரப்போகிற கடவுளை நம்புங்க. இனிமேனா அவர் எல்லாத்துக்கும் பவர் கொடுத்த கடவுள். எந்த நம்ம வணங்குற எந்த சாமியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இவ்வளோ காலம் ஓடுனது, ஓடியாந்தது, சாப்பிட்டது, உண்டது, போனது, வந்தது எல்லாம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பவர் கொடுத்த கடவுள் வந்து இனிமேட்டுக்கு வரப்போகிறாரு, சரிங்களா? அது உண்மை, அது மாறத்தான் போகுது, சரிங்களா? அவர் வரும்போது எல்லாமே மாற்றப்பட்டுரும். அவர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி காத்துட்ருக்காம உண்மைத்தன்மையை அறிஞ்சு மரணம் இல்லாத ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம போவோம், சரிங்களா? மரணம் வேண்டாம். நீங்கள் விசுவாசமாக ஒரு சொல்கிற விஷயங்களை ஆமான்னு ஒத்துக்கோங்க, சரிங்களா? ஆமாம், இது உண்மை தான், நம்மளுக்கு கடவுள் இருக்காங்க, நம்மளுக்கு மரணம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டாலே போதும், உங்கள்கிட்ட மரணம் வராது, சரிங்களா? மரணம் கண்டிப்பாக அதை எல்லாத்தையும் விட்டு விளக்கணுங்க. இப்போ ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் வயசுக்காரர்கள்லாம் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அழுகிறத பார்க்கும்போது நெஞ்சு வலிக்குது, சரிங்களா? ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதெல்லாம் மாறணுன்றதுக்காக தான் நான் வந்து வீடியோவில் வந்து இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறேன். சும்மா நான் ஒரு பைத்தியக்காரியோ நான் ஒரு முட்டாளெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? எனக்குள்ளே சொல்லப்பட்டு உணர்த்தப்பட்டு உண்மையாக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்கிறேன், உறுதியாகவும் சொல்கிறேன், சரிங்களா? மரணத்தை நம்ம ஜெயிக்கணும், மரணத்தை நம்ம ஜெயிக்கணும். மரணம் நம்ம கிட்ட வரவிடாமல் கடவுள் வர்றதுக்கு நாமே ஒரு பலமான ஒரு மனிதர்களாக மாறணும், சரிங்களா? அதுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். தயவுசெய்து என் வீடியோவை நம்புங்க, சரிங்களா? நம்புங்க, உண்மைத்தன்மையை நம்புங்க. நம்புனாலே போதும், எல்லாம் மாற்றணும் மாறிடும், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.